Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு, அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைந்து கிடைக்கும் அப்படிங்கிறார் சாய்நாதர். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை? நம்ம ஒரு ஒரு எபிசோட்லேயும் நான் முடிக்கும்போது சொல்லுவேன், இந்த சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லுவேன். இன்றைக்கி சாய்பாபா கொடுக்குற அற்புதமான அருளாசியே இந்த சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குங்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், அத்துணை பேரும் பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம எல்லோருக்கும் அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டுங்கிறத பிரமாதமாக நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற 3 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 3 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரி ரேகா அவர்கள். இந்த அற்புதம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை சகோதரிகளும் என்னிடம் கேட்கின்ற கேள்வி, அண்ணா எங்களுக்கும் இப்படியெல்லாம் அற்புதம் நிகழுமா? நான் சொல்லுவேன், நிச்சயமாக நிகழும், சத்தியமாக நிகழும்னு சொல்லுவேன். ஏன்னா பாபா தான் சொல்கிறார் இல்லையா? அந்த சத்தியம்ன்ற வார்த்தை எதற்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதரை மனதில் வைத்துதான் சொல்கிறோம். அவரை வச்சு சொல்லும்போது நிச்சயமாக நடக்கும். இந்த சகோதரி என்கிட்ட இந்த மாதிரி ஒரு வாட்டி கேட்டாங்க, அண்ணா என்னுடைய வாழ்விலும் அற்புதம் நிகழுமா? நிச்சயமாக நிகழும்னு சொன்னேன். நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் சாய்நாதர். என்ன அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு திடீர்னு வயிற்றில் ஒரு வலி வருது. மருத்துவர்களை போய் பார்க்கிறார்கள். மருத்துவர் சொன்ன ஒரு அதிர்ச்சி தகவல், உங்களுக்கு மிகப்பெரிய கட்டி கர்ப்பப்பையில் இருக்குது, அதை பயாப்சி அனுப்பணும், அப்போ தான் தெரியும் அது என்ன கட்டினே தெரியுங்கிறாங்க. சகோதரி தஞ்சமடைந்த இடம் சாய்நாதரின் பாதங்கள். பாபாவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா, நான் உங்கள் பாதங்களை தான் பிடிச்சிக்கிறேன், எதுவுமே இருக்கக்கூடாது, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும். இல்லை அப்படி ஏதாவது நடக்குதுன்னா நீங்களே பார்த்துக்குங்க. பாருங்கள் எப்படி ஒரு வேண்டுதல் பாருங்கள், அற்புதமான வேண்டுதல். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, கணவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு வர வேண்டிய தொகை, அவர் கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு இடத்துல ஒரு குரூப் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வர வேண்டிய தொகை மிகப்பெரிய தொகை. சகோதரி பாபாட்ட தான் போய் கேட்டாங்க, பாபா எனக்கு பண்ணி கொடுங்க பாபா. பாபா அழகாக அந்த 5 விளக்கு பூஜையை பாப்பா பண்ணி கொடுக்குறாரு. எத்தனை முறை? 3 முறை செய்தேங்கிறாங்க சகோதரி. இதற்காக 3 முறை செய்தார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது அதெல்லாம் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்க சகோதரி. சகோதரி பேசும்போதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, அண்ணா என் மகன் மூர்க்கத்தனமாக இருக்கிறான், அவனை பார்த்தாலே சில நேரம் பயமாக இருக்குது, ரொம்ப அரகண்டாக பிஹேவ் பண்ணுறான், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், சவணமஞ்சரி படியுங்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். பாபா ஒரு பிரமாதமாக வழிகாட்டியிருக்கிறார் சகோதரிக்கு. சகோதரியின் கரங்களை பிடித்து கொண்டு அற்புதமாக வழிகாட்டி அங்கு என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அந்த குடும்பத்தில் அமைதி வந்ததா, இதெல்லாம் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமான மூன்று அற்புதங்களை நமக்கு கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற அற்புதமான அருள் வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்குருவின் கடாட்சம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும்னு சாய்நாதர் சொல்கிறார். நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்ள தயாராக இருப்போம். நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் சாய்நாதர். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிவிட்டு அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுறேன். ஒரு அற்புதமான நிகழ்விற்கு சாய்நாதர் என்னை அழைத்து சென்றிருந்தார். அந்த அற்புதமான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, சமர்த்த மகராஜ் ஆலயத்தில் வந்து ஒரு பிரமாதமான புத்தகம் வெளியிட்டாங்க. ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் மகிமா அப்படின்னு ஒரு பிரமாதமான புத்தகம். நல்ல பெரிய புத்தகம், நிறைய அதிசயங்கள் நிறைந்த புத்தகம். சுவாமியோட வரலாறு இருக்குது, அவருடைய போதனைகள் இருக்குது, இது எல்லாமே இருக்குது அந்த புத்தகத்தில். அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அன்றைக்கி நான் போயிருந்தேன். குரு பூர்ணிமா அன்றைக்கி அந்த நிகழ்வு நடந்தது. மருதம் வில்லேஜில், அதாவது உத்தரமேரூர் பக்கத்தில் மருதம் வில்லேஜில் சுவாமி சமர்த்த மகராஜுடைய அற்புதமான ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் வச்சு தான் அந்த வெளியீட்டு விழா நிகழ்ந்தது. கரெக்டாக 1 மணிக்கு போனேன். அற்புதமாக அந்த புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டேன். சாய்நாதரின் ஆசீர்வாதமும் குருதத்த பரம்பரையின் ஆசீர்வாதமும் சமர்த்த மகராஜின் ஆசீர்வாதமும் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு தான் நான் வந்தேன். இந்த புத்தகம் எங்கே கிடைக்குங்கிறத இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் அழகாக அந்த கோயிலுக்கு பேசி அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அற்புதமான புத்தகம், எல்லோரும் படிக்க வேண்டிய புத்தகம். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதம். முதல் அற்புதமே கலக்கிறார் சாய்நாதர். யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவை சேர்ந்த சகோதரி ரேகா அவர்களுக்கு. அமர்க்களமான அற்புதம். நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கும் நிறைய சகோதரிகள் கேட்கின்ற விஷயம், நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேர் மனதிலும் எழும் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அற்புதங்கள்லாம் சொல்கிறாங்களே, இது இவங்களுக்கு மட்டும்தான் நிகழுமா, நமக்கெல்லாம் நிகழாதா இல்லையா? நான் சொன்னப்புறம் உங்களுக்கு கூட அந்த இது வந்திருக்கலாம்.
நிகழும், அத்துணை பேருக்கும் நிகழும், அத்துணை பேருக்கும் நிகழ்த்தி காட்டுவார் சாய்நாதர். நம்முடைய வாழ்வில் சமயம் வரும்போது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சகோதரியின் வாழ்விலும் அந்த தருணம் வந்தது. என்ன நடந்தது வாங்க வரிசையாக தரிசனம் பண்ணுவோம். சகோதரி மலேசியாவில் இருக்காங்க. அற்புதமான குடும்பம், மொத்த குடும்பமும் பாபாவின் பக்தர்கள். பாபாவிடம் சொல்லாமல் எதையுமே செய்கிறதில்லை. எது செஞ்சாலும் பாபாவிடம் சொல்லுவார்கள். எங்கே வெளியில் போகணுன்னாலும் பாபாட்ட சொல்லிட்டு தான் போவாங்க. இந்த மாதிரி தான் இருந்தாங்க. சகோதரிக்கு ஒரு 6 மாதங்களாக வயிற்றில் வலி, பயங்கரமான வலி, ஆனால் சொல்ல முடியாத வலின்னா அப்படி ஒரு வலி. எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வேறு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி டாக்டர் போய் பார்க்கலான்னா எந்த டாக்டர் பார்க்குறதுன்னு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனில் இருந்தேன். எங்களுடைய குடும்ப நண்பர் அற்புதமாக ஒரு டாக்டரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அம்மா, அவர் வந்து ஒரு மேல் டாக்டர் தான், ஆனால் நீங்கள் போய் பாருங்கள், பல பேருக்கு க்யூர் பண்ணியிருக்கார், உங்களுக்கும் அந்த விஷயத்தை முடித்து வைப்பார், நீங்கள் போங்க அப்படின்னாங்க. சகோதரி நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. பாபா, நான் இப்போ டாக்டர்கிட்ட போக போகிறேன், நீங்கள் கூட வாங்க, எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவையும் அழைத்து கொண்டு சகோதரி நேர டாக்டர்கிட்ட போகிறாங்க. சகோதரி டர்ன் வந்தது. சகோதரி டாக்டர் கூப்பிட்டார். சகோதரி டாக்டர் உள்ளே போகிறாங்க. டாக்டர் ரூம்குள்ளே போகும்போதே சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டருக்கு பின்னாடி அற்புதமாக சாய்நாதர் உட்காந்துருக்கார். இப்படி கைகளை காமிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்பா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் போய் உட்காந்துக்கிறேன், டாக்டர் என்ன வேணால் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டாக்டர் போய் உட்காந்தாங்க. டாக்டர் எல்லாத்தையும் பார்க்குறாரு, அந்த பழைய ரிப்போர்ட்லாம் பார்க்குறாரு. பார்த்து டாக்டர் சொன்ன விஷயம், ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாமா, ஸ்கேன் பண்ணால் உடனே ரிசல்ட் வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், உள்ளே உட்காருங்க அப்படின்னாரு. இப்போ ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ணோடனே டாக்டர் மீண்டும் உள்ளே கூப்பிட்றார். சகோதரியும் கணவரும் உள்ளே போகிறாங்க. டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பயந்துடாதீங்க, உங்களுடைய கர்ப்பப்பையில் நல்ல மிகப்பெரிய சைஸில் ஒரு கட்டி இருக்குது. அந்த கட்டி என்ன கட்டின்னு நமக்கு தெரியாது, அதனால தான் உங்களை பயப்படாதீங்கன்னு சொன்னேன். அதை நம்ம பயாப்சி எடுத்து அதுலேருந்து ஒரு டிஷ்யூ எடுத்து பயாப்சிக்கு அனுப்பணும். அப்படி பயாப்சிக்கு அனுப்பும்போது அது கேன்சர் கட்டின்னு டிக்ளேர் பண்ணாங்கன்னா நம்ம கர்ப்பப்பையே ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கட்டியை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் கட்டியை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, அதுலேருந்து மீளவே இல்லை. சகோதரி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. பாபாட்ட தான் கண்ணீர் விட்டு பேசினார்கள். பாபா, டாக்டர் இந்த மாதிரி சொல்கிறார், இன்றைக்கி டிஷ்யூ டெஸ்டெல்லாம் எடுத்துட்டாங்க பாபா, பயாப்சிக்கு அனுப்பிட்டாங்க, 10 நாள் கழித்து ரிசல்ட் வரும்னு இருக்காங்க. 10 நாள் கழித்து நான் மீண்டும் டாக்டரை போய் பார்க்கணும். ஆனால் எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நான் அது வரைக்கும் சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிப்பேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 108 முறை எழுதுவேன், டெய்லி எழுதுவேன், ஓம் சாய்ராம் எழுதுவேன், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வருவேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி தினமும் உதி கலந்த தண்ணி குடிக்க ஆரம்பித்தாங்க. டாக்டர் சொன்னது 10 நாட்கள் கழித்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் சகோதரி 10 நாள் கழித்து போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஒரு 17 டேஸ் ஆயிடுச்சு.
சரி, 17 நாட்கள் ஆயிடுச்சு, இனிமேல் தாமதிக்கக்கூடாது, ஏன்னா டாக்டர் அப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கணவன் மனைவியும் கிளம்பி டாக்டர்கிட்ட போகிறாங்க. இப்போ சகோதரியும் கணவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் வெளில உட்காந்துருக்காங்க. அம்மா உங்களை டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. டாக்டர் ரூம்குள்ளே போனாங்க. டாக்டர் ரூம்குள்ளே போகும்போதே டாக்டர் சிரிச்சுக்கிட்டே வரவேற்கிறார். வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, ஏன் லேட், நீங்கள் உட்காருங்க, உங்களுடைய ரிசல்ட் வந்து 7 நாள் ஆயிடுச்சே, உட்காருங்க, எடுங்க பார்த்துருவோம்னு சொல்லிட்டு ரிசல்ட் எடுத்து பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, அந்த கட்டி கேன்சர் கட்டி இல்லை, சாதாரண கட்டி தான். இப்போ மீண்டும் ஒரு ஸ்கேன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன டிசைட் பண்ணுவோம், இன்னைக்கு போங்க ஸ்கேன் ரூம் போங்க அப்படின்னாரு. சகோதரி மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே நேரம் அந்த ஸ்கேன் ரூம்குள்ளே போனாங்க. ஸ்கேன் எல்லாம் எடுத்தாச்சு, ஸ்கேன் ரிசல்ட் வந்துருச்சு. மீண்டும் டாக்டர் ரூம்குள்ளே போகிறாங்க. டாக்டர் ஸ்கேனை பார்த்தவர் பழைய ஸ்கேனையும் புது ஸ்கேனையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த ஸ்கேன் பார்க்குறாரு, இந்த ஸ்கேன் பார்க்குறாரு, சகோதரியை பார்க்குறாரு, இந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன், சகோதரி இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துக்கிட்டே இருந்தவர், அம்மா ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், இந்த புது ஸ்கேனில் அந்த கட்டியை காணுமா அப்படின்னாரு. சகோதரி கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஸ்கேனில் கட்டியை காணுமான்னு? ஆமாம்மா, பழைய ஸ்கேனில் இருக்குது, புது ஸ்கேனில் காணுமா, 17 டேஸில் இந்த மிகப்பெரிய மாயம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சகோதரி கைகளை வணங்கி அப்படி பாபாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. டாக்டர் பார்த்துக்கிட்டே இருக்கார். யாருக்குமா thanks பண்ணுறீங்கன்னாரு. டாக்டர் உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்கார் பாருங்கள், எங்கள் அப்பா, அவருக்கு தான் நன்றி சொன்னேன் அப்படின்னாரு. டாக்டர் திரும்பி பார்த்துட்டு, ஓ நீங்கள் பாபா பக்தரா, பாபாவோட கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குமா, இல்லைன்னு இது நடந்திருக்கவே நடந்திருக்காது, எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்காருமா, நான் சில விட்டமின்ஸ் எழுதி கொடுக்குறேன், அது மட்டும் சாப்பிடுங்க, நீங்கள் கிளம்புங்க, சந்தோஷமாக போங்க வீட்டுக்கு அப்படின்னாரு. சகோதரி வழி அனுப்பி வைத்தார். சகோதரி அங்கே வாசல்லேருந்து டாக்டருக்கு பின்னாடி இருக்கிற பாபாவை பார்த்து நன்றி சொல்லிட்டு தான் வெளியில் வந்தாங்க. உடனே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த அற்புதத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, நான் மிகப்பெரிய அவஸ்தையில் இருந்தேன், இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் இல்லை, பயங்கரமான வலி, எவ்வளோ பெரிய அவஸ்தையில் இருந்தேன்னா அந்த அவஸ்தையெல்லாம் போக்கி சாய்நாதர் ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார்னா எனக்கு இது எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, எல்லோருக்கும் நம்பிக்கை வரும். நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்ளும் போது நிச்சயமாக அற்புதங்களை நிகழ்த்துவார் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரே, இந்த சத்குருவின் கடாட்சம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறார் இல்லையா? எப்படி கிடைச்சது பாருங்கள் சகோதரிக்கு இல்லைங்களா? ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருந்தது இல்லையா? கட்டி பெருசாக இருக்குது, பயாப்சி அனுப்பணும், என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு காத்திருந்தா அது கேன்சர் கட்டியும் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அடுத்த ஸ்கேன் எடுத்தால் கட்டியே இல்லை. இது யாரால முடியும்? சாயப்பாவால் மட்டும்தான் முடியும். அற்புதங்களை நிகழ்த்தி அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். இந்த அற்புதம் இப்படி பிரமாதம் அப்படின்னா, நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணியிருக்காருங்க, அமர்க்களப்படுத்துகிறார்.
சகோதரியின் கணவர் ஒரு கான்ட்ராக்டர், அவர் ஒரு கம்பெனிக்காக ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பார். எல்லாமே அந்த பேமெண்ட்டு கொடுக்கும்போது ஒரு சிறிய தொகை நிறுத்திக்கிட்டே கொடுப்பாங்க அந்த கம்பெனியில். அவரும் கேட்டு கேட்டு பார்க்குறார், அது வரவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த தொகையை கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு மிகப்பெரிய தொகையாக இருக்குது. சகோதரி சொல்கிறாங்க, அந்த தொகை வந்ததுன்னா நம்ம கடன்லாம் அடைச்சிடலாமேங்க, நகையெல்லாம் கூட திருப்பிடலாம், நீங்கள் கேட்டு பாருங்க. ரொம்ப நான் கேட்காம இருப்பேனாமா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேம்மா அப்படின்னாங்க. சகோதரி நேராக பாபாட்ட தான் உட்காந்தாங்க. பாபா, என் கணவர் கடுமையாக உழைக்கிறாரு, அவருடைய லாபத்தை தான் அவங்க பிடிச்சி வச்சுருக்காங்க, அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அங்கே உட்காந்துருக்கு, நீங்கள் அதை வாங்கி கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்க்கும்போது ஐந்து விளக்கு பூஜை பாப்பா பாய் வருது சகோதரிக்கு. சரி பாபா ஐந்து விளக்கு பூஜை செய்ய சொல்கிறான்னு சொல்லிட்டு அற்புதமாக ஐந்து விளக்கு பூஜையை முடித்தாங்க சகோதரி. அந்த ஐந்து விளக்கு பூஜை முடிஞ்சோடனே ஏதாவது நடந்தான்னு கேட்டால் ஒன்றும் நடக்கலை. சகோதரி சொன்னாங்க, பாபா எனக்கு தெரியும், நீங்கள் எப்போ பண்ணணுமோ அப்போ தான் பண்ணுவீங்க, அவ்வளோ கர்மா நாங்கள் வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட பிரார்த்தனைகளை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. ஆனால் ஸ்தவன மஞ்சரி நான் ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருந்தேன்னா, இந்த விஷயத்திற்காக பாபா எனக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள்னு சொல்லிட்டு நான் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருந்தேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதிக்கிட்டே இருந்தேன்னா மீண்டும் எனக்கு ஐந்து விளக்கு பூஜையை பாப்பா பண்ணுறார் பாபா. என்னடா பாபா திருப்பி ஐந்து விளக்கு பூஜையை காட்டுறாருன்னு சொல்லிட்டு நான் மீண்டும் ஒரு ஐந்து விளக்கு பூஜை பண்ணேன். சரி இப்போ அதுதான் நடக்குதான்னு பார்த்தா இப்போ அந்த பில்லு பாஸ் ஆகி பேமெண்ட் கொடுக்குற லெவலில் வந்து நிற்கிது. அந்த பேமெண்ட் யார் சைன் பண்ணணுமோ அவர் ரிட்டையர்டாகி போயிட்டார். என்ன பாப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்கும்போது மீண்டும் ஐந்து விளக்கு பூஜை பாப்பா பாய் வருது. சகோதரி பாருங்கள், எந்த சலிப்பும் இல்லை சகோதரிகிட்ட. என் சாய்நாதர் செய்தால் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், காரியம் இருக்கும் சொல்லிட்டு சகோதரி மீண்டும் ஐந்து விளக்கு பூஜை செய்கிறாங்க. ஆனால் இந்த ட்ரிப்பு ஐந்து விளக்கு பூஜை பிரமாதமாக பண்ணேன். நான் பண்ணிவிட்டு எங்கள் கணவர்கிட்ட சொன்னேன், எங்க நான் 3 முறை ஐந்து விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன், சாய்நாதரின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், நீங்கள் வந்து கவலையப்படாதீங்கன்னு கணவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த பணம் வர வேண்டும்ங்கிற விஷயத்தையே நான் மறந்துட்டேன். ஏன்னா அப்பாட்ட சொல்லியாச்சு, இனிமேல் அதை ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நான் உட்காந்துருக்கேன். அன்று என் கணவரிடமிருந்து ஃபோன் வருது. ஃபோனில் அவரால் பேசவே முடியல. ஏங்க என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னு கேட்குறேன். அம்மா ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த பேமெண்ட் அந்த கம்பெனியில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டாங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லைங்களா? அதாவது நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயத்தை நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் சாய்நாதர் செய்வார். அதைத்தான் இப்போ இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு சொல்கிறார். நான் உனக்கு ஐந்து விளக்கு பூஜை செய்ய சொன்னேன், கரெக்டு, நீயும் செஞ்ச நம்பிக்கையோடு செய்த, ஆனால் உனக்கு நான் செய்யணும், அதையே எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடாது. ஏன்னா சாய்நாதரின் பாதங்களை கொண்டு போய் கொடுத்துட்டோம், அவர் நமக்கு செய்வார்ன்ற நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும், அவ்வளோதான். அப்படி இருந்தோம்னு நிச்சயமாக நடக்குங்கிறதா மீண்டும் நமக்கு நிரூபிக்கிறார் சாய்நாதர். சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. ஆனால் கோபுரம் டிவியால் தான் எங்களுக்கு இந்த ஐந்து விளக்கு பூஜை கிடைத்தது.
நான் ஐந்து விளக்கு பூஜை செய்தேன், எனக்கு சாய்நாதர் ஆசீர்வாதம் செய்தார்னு சொல்லி ஒரு இந்த அற்புதத்தை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும்னா, நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னா, இந்த பணம் கிடைச்சா அன்னதானத்துக்கு ஒரு சிறிய தொகையை அனுப்புகிறேன்னு வேண்டிக்கிட்டேன். நான் இப்போ அனுப்புகிறேன்னா நீங்கள் என்றைக்கு அன்னதானம் செய்வீங்கன்னு கேட்டாங்க. அம்மா 24 ஆடி அமாவாசை, உங்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், அன்றைக்கி ஒரு அன்னதானம் செய்கிறேம்மா அப்படின்னு நான் சொன்னேன். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னம்மா இவ்வளோ சந்தோஷம்னு கேட்டேன். அண்ணா அன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னாங்க. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுக்குறாரு பாருங்கள் இல்லைங்களா? இந்த நேரத்தில் அந்த பணத்தை வர வச்சு அன்னதானத்துக்கு கொடுக்க வச்சு கரெக்டாக சகோதரியின் பர்த்டே அன்றைக்கி அன்னதானத்தையும் செய்ய வைக்க போகிறார் சாய்நாதர். அவருடைய ஸ்டைலே வேறுங்க. அந்த சத்குருவின் கடாட்சம் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும்னு பாபா சொல்கிறார் இல்லைங்களா, அது இதுதான். பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், குலசாமியின் ஆசீர்வாதம் கிடைக்கும், சகோதரியின் பர்த்டே அன்னைக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே சாய்நாதர் அந்த சகோதரிக்கு அள்ளி வழங்கியிருக்கிறார். இப்போ இந்த ஐந்து விளக்கு பூஜைன்னொடனே இப்போ குரு பூர்ணிமா அன்னைக்கு இந்த 9 விளக்கு பூஜையை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? 12:45க்கு டெலிகாஸ்ட் ஆச்சு. ஒரு 12:50க்கெல்லாம் ஒரு சகோதரி போட்டாங்க, ஃபோட்டோ போட்டாங்க, அண்ணா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சகோதரி தான் போட்டாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் நான் ஷூட் பண்ணுறேன், இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அண்ணா 9 விளக்கு பூஜை பண்ணிட்டோம், 9 விளக்கு பூஜை பண்ணிட்டோம்னு பிரமாதமாக அனுப்புகிறீங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில சகோதரிகள் மட்டும் ஒரு தவறு செஞ்சுருக்கீங்க, விளக்கை ரவுண்டாக சுற்றி வச்சுருக்கீங்க, அப்படி வைக்கக்கூடாது. அப்படி ஏன்னா விளக்கை ரவுண்டாக வைக்கும்போது தெற்கு திசை பாத்திரம், அதனால் நமக்கு அது வேண்டாம். பாபா பார்க்கின்ற திசை இல்லை பாபா பார்க்குற திசையில் அப்படி வச்சு 9 விளக்குகள் அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சகோதரிகளும் 5 விளக்கு 4 விளக்கு வச்சுருக்காங்க. சில சகோதரிகள் 3 3 விளக்காக வச்சுருக்காங்க. சில சகோதரிகள் 9 விளக்குகள் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எல்லா சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன விஷயத்திற்காக இந்த பூஜையை செய்தீர்களோ சாய்நாதர் அந்த அற்புதத்தை உங்களுக்கு நிகழ்த்தி ஆசீர்வாதம் செய்வார். அதில் நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த 9 விளக்கு பூஜை எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும்? ஒரே ஒரு வாட்டி தான் செய்யணும். அதாவது ஒரு நாள் தான், ஒன் டைம் செஞ்சால் போதும். மண்ணகல் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். சில ஊரில் வந்து நல்லெண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது, சிலோன் மாதிரி இடத்துல, அங்கே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நெய் இருந்தால் நெய் யூஸ் பண்ணுங்கள். நிறைய சகோதரிகள் நெய் யூஸ் பண்ணியிருந்தீங்க, நான் ஃபோட்டோவில் பார்த்தேன், நல்லா இருந்தது. அற்புதமாக செய்யுங்கள், உங்கள் கோரிக்கையை வையுங்கள். நெய்வேத்தியம் எதாவது வைக்கணுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதி மட்டும் போட்டுக்குங்க. உதி கிடைக்கலன்னா விபூதி போட்டுக்குங்க. பூஜை முடிஞ்சோடனே ஞாபகமாக அதை குடிச்சிருங்க அந்த தண்ணியை. அப்புறம் எவ்வளோ நேரம் எரிய விடணும், இப்படி நிறைய சந்தேகம். அந்த பூஜை முடிஞ்சதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சால் போதும். அப்புறம் நீங்களே மலையேற்றி விட்டுருங்க அழகாக, ஓகேங்களா? அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் பெரிய விளக்கு இருந்தால் அதில் ஊற்றிடுங்க நீங்கள், இல்லைங்களா? இப்போ விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே சந்தேகம் இருந்ததுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இப்படி பிரமாதமாக 2 அற்புதங்களை நிகழ்த்திய சாய்நாதர் தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியை பரிசாக கொடுத்திருக்கிறார். எதனால் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி 5 வருடங்களாக மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் மகனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ரொம்ப பயங்கரமாக மூர்க்கத்தனமாக பிஹேவ் பண்ணுறார். என்ன பேசுகிறாருன்னே தெரியாமல் பேசுகிறார், பயங்கரமாக கத்துறாரு. இந்த மாதிரிலாம் இருந்துக்கிட்டு இருக்கார். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்ல. அதுவும் பெற்ற மகனை அப்படி பார்க்கும்போது தாய்க்கு வந்து இரத்த கண்ணீர் வடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் ஆகிடும். சகோதரி நேர பாபாவின் பாதங்களை தான் பிடித்து கொண்டார்கள். என்னிடமும் அடிக்கடி பேசுவாங்க, அண்ணா என்னென்ன பண்ணலாமாங்க. அம்மா சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படியுங்கள். இது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் சகோதரியை. சகோதரி அதை படிச்சுக்கிட்டே இருந்தாங்க, செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பாபா அப்பப்போ ஒரு மெசேஜ் கொடுப்பாராம், உன்னுடைய நிலைமை மாறும், என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு, இப்படி கொடுத்துட்டே இருப்பார்னா நான் அந்த நம்பிக்கையில் தான் காத்துக்கிட்டே இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சகோதரி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பாபாட்ட போய் உட்காந்துட்டாங்க. பாபா இதற்கு ஒரு முடிவு எனக்கு சொல்லுங்கள் பாபா. கோபுரம் டிவியில் அண்ணா அடிக்கடி சொல்கிறாரு, 48 நாட்கள் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படின்னு சொல்கிறாரு. நான் இப்போ அதை செய்ய போகிறேன். நான் இன்றிலிருந்து ஆரம்பிக்க போகிறேன். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி 48 நாள் சங்கல்பம் மட்டும் படிக்க போகிறேன். என்னுடைய மகனின் நிலையை மாற்றுங்கள் பாபா. அது அவனுடைய ஹெல்த்துக்கும் பெரிய பாதிப்பாக இருக்குது பாபா. அவன் லைஃப் இன்னும் நிறையா கடந்து போக வேண்டியிருக்கு, உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் பண்ணி கொடுங்க பாபான்னு சொல்லி பாபாட்ட பிரார்த்தனை செய்கிறார்கள். 30 நாட்கள் வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க பிரமாதமாக. அன்றைக்கி அமாவாசை. சகோதரி சாமி கும்பிட்டுட்டு உக்காந்துருக்காங்க. உட்காந்து கண்களை மூடி பாபாவின் மந்திரங்களை ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர், வேல்மாறல் படி அப்படின்னு சொல்லிட்டு. சகோதரி திடுக்கிட்டு கண் விழிச்சாங்க. விழிச்சு யாரோ பேசினாம இருந்தது. என்ன சொன்னாங்க? வேல்மாறல் படின்னாங்களே. நேராக போனால் சகோதரி வாங்கி வச்சுருக்காங்க புக்கு வேல்மாறல். எடுத்தாங்க. பாபா இன்னிலேருந்து இதையும் படிக்கிறேன் பாபா, இந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரியோடு வேல்மாறலும் படிக்கிறேன், எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும் சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டு சகோதரி ஸ்தவனமஞ்சரி வேல்மாறல் இரண்டையும் படிக்கிறார்கள். அன்றைக்கி சகோதரிக்கு வந்த மெசேஜ் என்ன தெரியுங்களா? நானும் சுப்பிரமணியனும் உனக்கு நல்வாழ்வு வழங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருதுன்னா எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா அப்போ பாபா தான் என்னை வேல்மாறல் படிக்க சொல்லியிருக்கான்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு எனக்கு. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணினேன். அன்றைக்கி என்னுடைய குடும்ப நண்பர் வந்தார். அம்மா உங்களுடைய மகனுடைய நிலைமை எனக்கு தெரியும், நான் ஒரு டாக்டர் சொல்கிறேன், அந்த டாக்டரை பாருங்கள், பல குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார் அந்த டாக்டர், நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, நிச்சயமாக நடக்கும்னாரு. சரி, சாய்நாதர் வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. டாக்டரோட பேர் கூட கேட்கல, அட்ரஸ் மட்டும் வாங்கிட்டு நானும் என் பொண்ணு கிளம்பிட்டோம் நேரா. என் மகனை கூப்பிட்டா அவன் சொல்கிறான், எனக்கு என்ன பிரச்சனைன்னு டாக்டர்கிட்ட கூப்பிட்றீங்க, என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க, யார்கிட்ட வேணால் நீங்கள் போயிட்டு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊருக்கு போயிட்டான் அவன். நான் நேராக கிளம்பி டாக்டர்கிட்ட வந்தேன்.
வெளியில் உட்காந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பாபா, இந்த டாக்டர் என் மகனை குணப்படுத்த வேண்டும், நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கதவை திறந்து உள்ளே போகிறேன், என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் நடுவில் உட்காந்துருக்காரு. அந்த ரூமே தெய்வீகமாக இருக்குது. வரிசையாக பாபா தான், விதவிதமாக பாபா, விதவிதமாக முருகன், விதவிதமாக சிவன், லக்ஷ்மி எல்லாம் அப்படி ஒரு ஆன்மீக அறை மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு டாக்டரோட ரூம் மாதிரியே இல்லை. டாக்டர் அப்படியே சிரித்த முகத்தோடு வந்து உட்காருங்கம்மான்னாரு. கதறிட்டேன் டாக்டர்கிட்ட. டாக்டர், இதுதான் பிரச்சனை, நான் உங்களை பாபாவாக தான் பார்க்குறேன், நீங்கள் இவ்வளோ பாபா வச்சுருக்கீங்க, என் மகனை குணப்படுத்தி கொடுங்கள். நிச்சயமாக குணமாயிடுவாருமா, கவலையப்படாதீங்க, நீங்கள் நம்புகிற சாய்நாதர் உங்களை கைவிட மாட்டார். இதே வார்த்தை டாக்டர் சொல்லியிருக்கார். அப்போ டாக்டர் சொல்கிறாரு, இவ்வளோ பாபா படம் வச்சுருக்கேன், இவ்வளோ பாபா விக்கிரகம் வச்சுருக்கேன், இவ்வளோ முருகன் படம் வச்சுருக்கேன்னு நீங்கள் பார்க்குறீங்க, இது எல்லாம் நான் குணப்படுத்தியவர்கள் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்ததுன்னார். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. டாக்டர் சொன்னார், நிச்சயமாக உங்கள் மகனை குணப்படுத்துவேன், நான் மருந்து கொடுக்குறேன், கொண்டு போய் கொடுங்க, 2 நாளில் மாற்றம் தெரியும். பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காரு பாருங்கள். சகோதரி அந்த மருந்தை வாங்கிக்கிட்டாங்க. வெளியில் வந்து நிற்கிறாங்க. டாக்டரோட பேர் கூட கேட்கலையே, நம்ம என்ன இப்படி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போர்டை பார்க்குறாங்க. டாக்டர் பேர் சுப்பிரமணியம். சாய்நாதர் என்ன மெசேஜ் கொடுத்தாரு? நானும் சுப்பிரமணியமும் உன் வாழ்வை வளமாக்குவோம்னார் பாருங்க. அது எவ்வளோ பெரிய உண்மை இல்லை. சுப்பிரமணியம்னு ஒரு டாக்டரே காமிச்சிட்டார் பாபா. அண்ணா, பாபா கொடுத்த அந்த மெசேஜ் 100% உண்மைனா. நான் வீட்டிற்கு வந்து என் மகனுக்கு அந்த மருந்தை கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த டாக்டர் சொன்ன மாதிரி 2 நாளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிந்தது. அவங்களிடம் இருந்த மூர்க்கத்தனம் எங்கே போச்சு? அந்த கத்துவான், பயங்கரமாக கத்துவான், அது எங்கே போச்சு? எதுவுமே இல்லைண்ணா, அப்படியே சாஃப்ட் ஆகிட்டான்னா என் பையன். பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார். முருகன் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார். நீங்கள் சொல்லுங்கண்ணா, எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடிக்கும்போது, பொறுமையாக காத்திருக்கும் போது சாய்நாதர் நமக்கு அற்புத மழையை பொழிவார். அந்த சகோதரி பிரமாதமாக அழுதுகிட்டே சொன்னாங்க இல்லையா? அதுதான் சாய்நாதர். நமக்கு ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக செய்வார். ஆனால் நம்முடைய கர்மா இருக்கு இல்லைங்களா, 95% அவர் எடுத்துக்கிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க, 95% கர்மா சாய்நாதர் எடுத்துக்கொள்கிறார். 5% தான் நமக்கு கொடுக்குறார். அந்த 5% நம்ம தாங்கவே முடியாமல் இருக்குது. அப்போ 100% நம்மள்கிட்ட கொடுத்தாருன்னு என்ன அவன் யோசிச்சு பாருங்கள். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மளாம் கடமைப்பட்டிருக்கோம். நம்முடைய கர்மாவை எடுத்துக்கொண்டு இல்லையா, அந்த 5% கழியுங்கிறார் பாபா. நீ கழிச்சிரு, இல்லைன்னா அடுத்த ஜென்மாலையும் உன்னை தொடரும் அது எல்லாம். அது வேண்டாம் உனக்கு, இந்த ஜென்மாலே கழிச்சிரு எல்லாத்தையும் அப்படிங்கிறார். அதுதான், ஏதாவது கஷ்டம் வந்தால் கூட கவலைப்படாதீங்க, நம்முடைய கர்மா கழிகின்றது. அதுதான் அர்த்தம். பாபா சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார். உனக்கு கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு நான் ரொம்ப சிரமப்படுறேன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள், உன்னுடைய கர்மா கழிந்து போகிறது.
உனக்கு அடுத்த அருள்மொழி பொழிவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன், அள்ளி கொடுப்பேன் உனக்கு எல்லாத்தையுங்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்குங்கிறார் இல்லையா? எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த சகோதரி அந்த வார்த்தையை சொன்னாங்க பாருங்கள். கரெக்டாக அந்த டைட்டில் கொடுக்குறார் பாபா. அண்ணா உங்கள் எபிசோட் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அந்த லாஸ்ட் லைனுக்காக காத்திருப்பேன் நான். சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன் நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள், அது எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்குங்கிறாங்க சகோதரி. இன்று அதே டைட்டிலாக கொடுத்துட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். சகோதரிக்கு என்ன பிடிக்குமோ அதை பிரமாதம் அள்ளி கொடுத்தார், மகனை மீட்டு கொடுத்தார் சாய்நாதர். இன்றைக்கி 3 அற்புதம், பிரமாதமான அற்புதம், அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். இன்றைக்கி டைட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு. இந்த சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு கிடைக்குங்கிறார் நமக்கு இல்லையா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? அப்படித்தானே இருந்தது இல்லையா? அந்த ரேணுகா சகோதரி, மலேசியா ரேணுகா சகோதரி மிகப்பெரிய ஆபத்து, எவ்வளோ பெரிய கட்டினார் டாக்டர், பயாப்சிக்கு அனுப்பணும், அது டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும், கட்டியே காணும். யாரால முடியும்? அவரால் தான் முடியும். அடுத்து அந்த நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரிக்கு கணவருக்கு மிகப்பெரிய நிலுவைத் தொகை, பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பொறுமையோடு காத்திருந்தார்கள், நம்பிக்கையோடு இருந்தார்கள். அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர் இல்லையா? அதே போல் இந்த தென் தமிழகத்தைச் சேர்ந்த சகோதரிக்கு மகனிடம் மிகப்பெரிய போராட்டம், மன நிம்மதியே இல்லை சகோதரிக்கு. எப்படி நிம்மதி இருக்க முடியும் இல்லைங்களா? ஒரு பெற்ற மகனை எப்படி பார்த்தா எப்படி இருக்கும் இல்லைங்களா? அந்த மன நிம்மதியை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். அற்புதமாக பெற்றுக் கொடுப்பார். இவங்களுக்கு மட்டும்தான் அந்த அற்புதங்கள் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அந்த அற்புதங்கள் உண்டு. நம்ம எல்லாருமே சாய்நாதரின் நேரடி பார்வையில் தான் இருக்கோம். அப்படியே அடுத்தடுத்து அற்புதங்கள் அப்படி பிரமாதமாக கொடுத்துக்கிட்டே போவார் சாய்நாதர். நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம்ம அத்துணை பேருக்கும் அற்புதங்கள் உண்டு. அடுத்த அற்புதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். ஒரு சகோதரி வேலைக்காக ஒரு பெரிய தொகையை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டாங்க. வேலையும் கிடைக்கல, பணமும் கிடைக்க மாட்டேங்குது. நேர பாபா தான் அவர் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நடந்தது, அமர்க்களப்படுத்திட்டார். அந்த அற்புதத்தை அடுத்த எபிசோடில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறேன். இந்த எபிசோட்லேயும் நம்ம இப்போ ஜபிக்க போகிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம்.
ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் சீரடி சாயிநாதன் தரிசனம்.
சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.